இன்றைய தலைப்புச் செய்திகள். மீண்டும் விசேட உரையாற்றுகின்றார் அதிபர் ரணில். சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு புதிய உறுப்பினர். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். முச்சக்கர வண்டி கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மீண்டும் சீண்டுகிறது வடகொரியா. கடும் எச்சரிக்கை விடுத்த தென்கொரியா. அதிபர் ranil wickremesinghe மீண்டும் விசேட உரையாற்ற உள்ளதாக நாடாளுமன்ற தகவல் தொடர்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இன்று இடம்பெறவுள்ள விசேட நாடாளுமன்ற அமர்விலேயே அதிபர் உரையாற்றவுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் அதிபர் நாடாளுமன்றத்தில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு நேற்று பிற்பகல் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் பங்கு பற்றுதலுடன் இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் அரசாங்கத்தினால் கைச்சாத்திடப்பட்டுள்ள உடன்படிக்கைகள் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட மாட்டாது என நேற்று இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல, மூன்று உடன்படிக்கைகளில் ஒன்று இன்னும் கைச்சாத்திடப்படவில்லை என்பதே அதற்கு காரணம் என தெரிவித்துள்ளார். இதன்படி இன்று நடைபெறவிருந்த இதனுடன் தொடர்புடைய பிரேரணை தொடர்பான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பை நடத்த வேண்டாம் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் காலமானதை அடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நிரப்பவுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான ரா சம்பந்தன் நேற்று முன்தினம் இரவு பதினோரு மணியளவில் கொழும்பில் காலமானார். உடல்நலக் குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்தார். இதனை அடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை சண்முகம் குகதாசன் நிரப்பவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் பதினாறாயிரத்து எழுநூற்று எழுபது வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் இன்று திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு இன்று காலை வெளியாகும் என லிட்ரோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய புதிய விலைகள் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என அந்நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். மாதாந்த எரிவாயு விலை சூத்திரத்திற்கு அமைய இந்த விலை திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாதமும் எரிபொருள் விலையை திருத்தும் போது முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மக்களை ஏற்றி செல்லும் இரண்டு லட்சம் முச்சக்கர வண்டிகளில் இதுவரை மீட்டர்கள் பொருத்தப்படவில்லை எனவும் ஓரிரு ரூபாய் செலுத்தினால் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் எரிபொருளின் விலையை குறைத்துள்ள போதிலும் முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்தும் மக்களுக்கு அதன் பலனை வழங்குவதற்கான முறைமை தயாரிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். வடகொரியா நேற்று இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது. குறித்த ஏவுகணைகளில் ஒரு ஏவுகணை வெடித்து சிதறியிருக்கலாம் என்று தென்கொரியா தெரிவித்துள்ளது. முன்னதாக ஐந்து நாட்களுக்கு முன்னரும் வடகொரியாவின் ஏவுகணை வீச்சு தோல்வியடைந்த நிலையிலேயே நேற்றும் தோல்வி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை இந்த ஏவுதல் குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் சம்பவத்தின் போது வடகொரியாவில் ஏதேனும் உயிரிழப்பு அல்லது சேதம் ஏற்பட்டதா என்பதை உடனடியாக உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் தென்கொரியா கூறியுள்ளது. இதற்கு முதல் மேற்கு கடற்கரைக்கு அருகிலுள்ள ஒரு பகுதியில் இருந்து அறுநூறு கிலோமீட்டர் வரை முதலாவது ஏவுகணை பறந்ததாகவும் இரண்டாவது ஏவுகணை சுமார் நூற்று இருபது கிலோமீட்டர் தூரமே பறந்ததாகவும் தென்கொரியாவின் படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. அதாவது இரண்டாவது ஏவுகணை வடகொரியாவின் வடக்கு தலைநகரான பியோங்யாங்கிற்கு அருகிலுள்ள பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்று தென்கொரியா சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் வடகொரியாவின் ஏவுகணை திட்டம் கொரிய தீபகற்பத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை கடுமையாக அச்சுறுத்தும் ஒரு ஆத்திரமூட்டல் செயலாகும் என்று தென்கொரியா குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.